கொள்ளு மசியல். கொள்ளு இருநூறு கிராம், சீரகம் ஒன்று டீஸ்பூன், தனியா ஒன்று டீஸ்பூன், தக்காளி இரண்டு, காய்ந்த மிளகாய் நான்கு, பூண்டு ஐந்து பல், சிறிய வெங்காயம் பத்து, புளி நெல்லிக்காய் அளவில் பாதி, கறிவேப்பிலை பத்து இலைகள், கொத்தமல்லி இலை சிறிது, உப்பு தேவையான அளவு. செய்முறை: மேலே கூறிய அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் நன்கு அரைத்து கொள்ளவும். ஒரு வாணலியில் எண்ணெய் விடாமல் கொள்ளை சிவக்க வறுத்து கொள்ளவும். அரைத்த கலவையில் ஐந்து டம்ளர் தேவையான தண்ணீர் சேர்த்து நன்கு கரைத்து வைக்கவும். வாணலியில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, வரமிளகாய, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் போட்டு தாளித்து கரைத்து வைத்த கலவையை ஊற்றி நன்கு கொதிக்க விடவும். நன்கு கொதித்ததும் அடுப்பில் இருந்து இறக்கி தேவையான அளவு உப்பு சேர்த்து அத்துடன் கொத்தமல்லித்தழை தூவி பரிமாறலாம்.